வை க இ கை.
கா சி வைகாசி. சரி, இது மாதிரி எழுது என்ன. Hi friends, welcome to Nitheeshs world. Nitheesh D hi சொல்லுமா.
ஹாய்.
அதோட கூட நம்ம நிதிஷ் ஃபேமிலியை சேர்ந்த பானுப்ரியா அவங்களுடைய பசங்க வந்து ராஜ்குமார், அப்புறம் தீரன், அப்புறம் பிரியா, இவங்க பேரெல்லாம் சொல்ல சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நித்யா நீ சொல்லுமா.
பிரியங்கா.
ராஜ்குமார், தீரன், பிரியா,
அம்மா. சீரா. பிரியா.
அவங்க எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பேசலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒன் வீக்காகவே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதை பற்றி உங்களுக்கு தெரியும். வீடியோலையும் நான் நிறையா வீடியோ எடுக்க முடியல. ஷார்ட்ஸ் மட்டும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தேன். ஆடி ஆ டி ஆ டி ஆ டி.
ஆனி. ஆ. அணு. ஆ. அணு. ஆடி.
அதனால் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தேன். ஸ்கேன்லாம் பண்ணேன். அதை பற்றிய டீட்டெயில்ஸ் என்னன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. சரி, எல்லாருமே ரொம்ப என் மேலே அன்பு பாசத்தோட ஒரு சகோதரியாக நிறையா பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டீங்க, என்ன ப்ராப்ளம், நிறைய ஆறுதல் சொன்னீங்க. அதையும் தாண்டி மனசு வந்து கொஞ்சம் குழப்பமாகவே இருந்தது எனக்கு. என்னால் அதுலேருந்து அதிர்ச்சியிலேருந்து மீளவே முடியல. அது எல்லாருக்கும் இப்போ உள்ளது தான். இருந்தாலும் அதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா உண்மையை எல்லாராலையுமே ஏற்றுக்க முடியாதுல்ல. அந்த கட்டத்தில் தான் நான் இருக்கேன். அது உண்மையான ஒரு விஷயத்த பட்டுன்னு ஏற்றுக்க முடியல. அது அது கேட்டு வர்றது கிடையாது, தானாக வர்றது தான். இருந்தாலும் சில நேரங்களில் மனசு வந்து தடுமாறுது. அது சரியாக தப்பாக நம்ம செய்கிறது அப்படிங்கிறத விட அது முக்கியமாக இல்லையாங்கிறத பற்றி தான் நம்ம அதை யோசிக்கணும். நான் செய்ய போகிற இந்த விஷயம் வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் ஒரு பதற்றமாக இருக்குது, படப்படப்பாக இருக்குது, சரியாக தப்பாக. அது அதனுடைய பணிகளை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடுச்சு. இப்போ அதுக்கு ரெஸ்ட் கேட்குதா என்னன்னு தெரியல. ரொம்ப நான் வளவலன்னு இழுக்கலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்கேன்லாம் ஃபுல் பாடி செக்கப் வந்து ஒரு தடவை நான் ஒரு 5 மந்த்துக்கு முன்னால் கேரளா போயிருந்தேன். கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஃபுல் பாடி செக்கப்லாம் பண்ணேன். அப்போவும் ப்ராப்ளம்னு எதுவும் கிடையாது. உடம்பு வந்து வெயிட்டை குறைக்கணும்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த வெயில் படணும், நிறைய நேரம் வெயில் வேணும், விட்டமின் டி கம்மியாக இருக்குது, நடமாடுறதே கஷ்டமாக போயிடும், நீங்கள் ஏன் இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அது அவங்க சொன்னாங்க. அப்புறம் வந்து கர்ப்பப்பையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் நார்மலாக இருக்குது. ஏன்னா அப்போ வந்து சிடி ஸ்கேன்லாம் எடுக்கல, நார்மலாக உள்ள செக்கப் பண்ணாங்க, அவ்வளோதான். அந்த லிமிட்டோடு அப்படி இருந்து அப்புறம் மெடிசன் சாப்பிட்டா கொஞ்சம் க்யூர் ஆகிட்டா அப்புறம் நார்மலாக வந்துட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எழுதிட்டியா, வெரி குட், சூப்பர். இப்போ இங்கே எழுது, அழகாக எழுதிட்டான். சித்திரை வைகாசி, குட் கேர்ள். அது மாதிரி சொல்லி சொல்லி எழுதணும், என்ன அப்போ தான் மனப்பாடம் ஆகும்.
ஆ.
ஓகேவா?
ஆ.
ஒரு எனக்கு எதுவும் இதனால் யாருக்கும் எதுவும் ஆக போகிறது கிடையாது. இப்போ நிறையா லேடிஸ் எல்லாம் அதை வந்து துணிஞ்சு செஞ்சுக்கிறாங்க. நான் அப்படி ஒரு கட்டாயத்தில் தான் நானும் இப்போ இருக்கேன். அது டாக்டர் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ரிசல்ட்டு நல்லா தான் இருக்கும்னு நினச்சேன். அப்போது டாக்டர் நான் ஃபுல் பாடி செக்கப்லாம் பண்ணாமல் c t scan கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தது. ரிசல்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து அடி வயிறு வலிச்சுட்டே இருந்தது. இப்போ அதுக்கு தான் வந்து ஸ்கேன் பண்ணேன். அப்புறம் என்னென்னு பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து யூட்ரஸில் ப்ராப்ளமாக இருக்குது, அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மாதிரி சதை வளர்ந்து அதுலேருந்து ஓவர் ப்ளீடிங் ஆகிட்டுருக்கு உங்களுக்கு அப்படி சொன்னாங்க. சரி, அதோட பரவாயில்ல நிறுத்திக்கிட்டு அப்புறம் மெடிசன் கொடுத்தா சரியாயிடும் நான் நினச்சேன். அப்புறம் இது கண்டினியூ ஆகிட்டே இருந்ததுன்னா, பெயின் நிற்காமல் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வயிற்று வலி தொடர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா வந்து யூட்ரஸ் எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா முத்து முத்தாக 3 குழந்தைங்களை சுமந்த அந்த கர்ப்பப்பையை வந்து ஒரு உடம்புல ஒரு பாட்டை பிச்சு எடுக்கிறது அப்படிங்கிறது நினச்சே பார்க்க முடியல. எவ்வளோ விஷயங்களை கடந்து தாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து அவ்வளோவா என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல, மனசு ஒத்துக்கவே மாட்டேங்குது. அது இல்லைன்னா தான் நீ நல்லா இருப்ப அப்படின்னா அது அது எப்படி அதை ஏற்றுக்க முடியும்னு தெரியல. அதை எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதை யோசனைக்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா ஹெல்த்து முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ரொம்ப முடியாமல் போகுது. இன்றைக்கி எப்படியாவது பேசணும் உங்கள்கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. குழந்தைங்க எவ்வளோ தான் சமாளிக்க, இப்போ நம்ம வந்து ஒன்றும் இல்லாமல் படுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்கள வந்து சமாளிக்க முடியாது. பசங்க நான் படுத்தே கிடக்கிறத பார்த்துட்டு ஏம்மா அப்படி இருக்கேன்ட்டு வளையெல்லாம் போட்டு விட்டு நெயில் பாலிஷ்லாம் அடிச்சு விட்டு தலையை வாரி எப்படியாவது நல்லா அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எப்பயும் போல் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த அம்மா வேற பார்த்துக்கணும். நம்ம ஒரு 10 நாள் படுத்தா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஃப்யூச்சர் பற்றி நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வருமா வராதா, ஏதாவது யாருக்காவது அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, அதனுடைய பின்விளைவுகள் என்ன, இப்போ யூட்ரஸை எடுக்கிறதுனால ஏதாவது ஃபுல் பாடிக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, மென்டலி டிப்ரெஷன் ஆகுமா, எனக்கு எதை பற்றி அதை பற்றி எந்த ஒரு அவேர்னஸும் எனக்கு கிடையாது. இதை பற்றி யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிறது சரியாக தப்பாக, எடுக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு இதில் இருக்குது. எனக்கு தோணுது வேண்டான்னு தோணுது. முடிஞ்ச அளவுக்கு மெடிசனை கொடுத்து க்யூர் பண்ண தான் பார்க்கணும்னு என் மனசுக்கு தோணுது. எனக்கு அதை எடுக்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் வருது. ரொம்ப உடஞ்சி போகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை பார்த்துக்க முடியாமல் போயிடுமோன்னு ஒரு பயமாக இருக்குது. எவ்வளோ தான் தைரியம் தன்னம்பிக்கையாக இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம தோற்று தான் போயிடுறோம். மனசுக்கு முன்னால், உடம்புக்கு முன்னால், பிரச்சனைகளுக்கு முன்னால், அது தர்ற பிரச்சனைகளுக்கு முன்னால் நம்ம உடஞ்சி போயிடுறோம். நமக்கு சப்போர்ட்டிவாக பக்கபலமாக எல்லோரும் இருக்காங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். இப்போ நாங்களே இவ்வளோ தூரத்தில் வந்து தனியாக தான் இருக்கோம், சப்போர்ட்டிவாக யாரும் கிடையாது. அப்படிங்கும்போது கொஞ்சம் இல்லை, நிறையவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. 1 வீக்கு நான் ஹாஸ்பிட்டல் கலந்தாலே என் செல்லக்குட்டி தான் வந்து பார்த்துக்கிட்டா அவங்க எல்லாருக்குமே தெரியும், வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்ம யாரையும் குற்றம் சொல்லவும் முடியாது. சரி பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும்னு போகிற விஷயம் கிடையாது இது. நிறைய பேர் எனக்கு ஆறுதல் சொன்னீங்க, உடம்ப பார்த்துக்க சொன்னீங்க. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு தான் வரேன். ஆனாலும் கடந்து போக முடியல. ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி சர்க்கிள் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு ஸ்டெப்பு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 ஸ்டெப்பு வழுக்கி கீழே விழுற மாதிரி தோணுது. இது சோதிக்கவா சாதிக்கவா தெரியல. சோதனையும் சாதனையும் தாண்டி நிறைய தூரம் வந்துட்டேன். இன்னமும் அதை கடந்து தான் போகணும் அப்படின்ட்டு எழுதியிருக்கா என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம். ஆனால் மன தைரியம் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி வர மாதிரி தோணுது எனக்கு. இது வந்து எனக்குள்ள தன்னம்பிக்கைக்கு வச்ச ஒரு பலப்பரிஷை மாதிரி இருக்குது. நான் மனசை தளர விடுறேன்னா, இல்லை நான் வந்து என்னுடைய பாதையில் கரெக்டாக போயிட்டு என்னுடைய அச்சீவ்மெண்ட் என்னங்கிறத நான் டச் பண்ண போகிறேன்னா அதுதான் தெரியல. எனக்கு நான் எந்த பாதையுமே வகுத்துக்கல. நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன். அதாவது எனக்கு என்னுடைய வேலைகள், என்னோடய குழந்தைகள், இப்படி நம்ம யார் வம்புக்கும் போக வேணாம், நமக்கு யாரும் வந்து எந்த துன்பமும் தர வேண்டாங்கிற அளவுக்கு முடிஞ்சால் உதவி செய்யணும், இல்லையா நம்ம அழகாக நம்ம வீட்டோட இருந்துக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன். ஆனால் நடுவில் இந்த மாதிரி இது இயற்கையாக உள்ளது தான். இதை வந்து அதாவது ஏற்றுக்கிற மனசை வந்து எனக்கு கடவுள் கொடுக்கணும். அதுதான் அந்த ஒரு மனசு எனக்கு வேணும். அது இறைவன் எனக்கு தருவாருன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள்லாம் பக்கபலமாக இருக்கீங்க, எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப தன்னம்பிக்கை கொடுக்குது. சரி பரவாயில்ல, நம்ம இதையும் கடந்து வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவை தருது. இப்போதைக்கு நான் மெடிசன் எடுத்துகிட்ருக்கேன். அந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே அப்படி படுத்து இப்படி போகும்போது இதை ஆன் பண்ணோடனே எனக்குள்ள பயம், படப்படப்பு, தவிப்பு, ஐயோ எங்கேயோ நம்மளை கொண்டு போகிறாங்க, ஒரே அழுக அழுதே போயிட்டேன் நான். வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து 2 தடவை எழுந்து எழுந்து வந்துட்டேன். அப்புறம் என் பையன் தான் கையை பிடிச்சிக்கிட்டு, அம்மா அதெல்லாம் பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, நாங்கள்லாம் இருக்கோம் இல்லை அப்படி. சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருந்தது. இதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸாக கொஞ்சம் பயம் எனக்கு எப்பயுமே. கொஞ்சம் இருட்டு, அந்த குகை மாதிரி இருக்கிற இடம், தனிமை, இதெல்லாம் கொஞ்சம் பயம். இதில் இது உள்ளே போனோடனே எம்ஆர்ஐ ஸ்கேன் அப்படி தான் ஒரு தடவை பேக் பெயின் வந்து ரொம்ப முடியாமல் அப்போ நாகர்கோவிலில் போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இதை விட அது ரொம்ப பெருசாச்சா, உடம்பு ஃபுல் பாடி உள்ளே போகணும். ஒரு 1/2 an hour ஆகும். இதுவாது 5 minutes சொன்னாங்க, அது 1/2 an hour ஆகும். ஐயோ பயந்தடிச்சிட்டு அழுது வேணவே வேணாம். Correct, very good. அப்புறம் சொல்லிவிட்டு ரெண்டும் அது வந்து அப்போ 6500 ரூபாய் பணமும் கட்டியாச்சு. அங்கே க்யூவில் நிற்கிறாங்க, சென்டர் அது ஸ்கேன் சென்டர். ஐயோ நம்ம என்ன பண்ணுறது? இதாக எழுதுறா, இன்னும் ஒன்று எழுதுன்னா ஜனவரி பிப்ரவரி எழுது, சரியா? இதை எழுதிட்டுனா முடிஞ்சிருது, சரியா? சொல்லு, இது என்ன?
I M பகுதி March June August September June May June August July August October September November December.
January. ம் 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 April, May, July. ம் very good, very good. November. Very good girl, my sweetie, super super. செல்ல குட்டி அப்படி தான் சொல்லி சொல்லி எழுதுனா, அப்புறம் spelling சொல்லி எழுதணும் என்ன, அப்போ தான் நல்ல மனப்பாடம் ஆகும்.
A
அதில் படுத்துட்டு 6000 பணத்தை கட்டியாச்சு, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே சின்ன பிள்ளைத்தனமா, போங்க அப்புறமேட்டு வாங்கன்னு சொல்லி விரட்டுறாங்க. அது வேறு பயமாக இருக்குது, பணம் போச்சு, நம்ம ஸ்கேன் எடுக்காமல் போனால் ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது, உச்சக்கட்ட வலியில் இருந்தேன். அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு மயக்க ஊசி போட்டு வேணால் வந்து எடுக்கலாம், அதுக்கு ஒரு 3500 ரூபா ஆகும்னாங்க. எதையாவது பண்ணி அப்படியே எடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க அப்பா சொல்லிட்டார். அப்புறம் மயக்க ஊசி போட்டு அதுக்கப்புறமா அந்த MRI scan எடுத்துகிட்டு, அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. மறுபடியும் நான் வந்து ஸ்கேனுன்னொடனே சரி ஏதோ எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா உள்ளே அங்கே பார்த்தோன்னா தான் பிரம்மாண்டமாக இருக்குது. சரின்னு அப்படியே ஏதோ தைரியத்தில், பையன் கொடுத்த தைரியத்தில் அப்படியே படுத்து, இது என்னன்னு தெரில, என்னமோ ஒரு மீன் சொல்லுவீங்க அந்த மாதிரி இருக்குது, சந்தான காமெடியில் வர்ற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, எல்லாமே நார்மல் அப்படின்ட்டு. ஆனால் அது ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்ன பண்ணலாம்னு நீங்கள் ஒரு ஐடியா கொடுங்க டாக்டர்ஸ். நான் இன்னொரு தடவை கன்சல்ட் பண்ணிவிட்டு கம்பல்சரி எடுத்தே ஆகணும் அப்படின்னாக்கா அதுக்கான முயற்சிகள் பண்ணணும். செல்லக்குட்டியெல்லாம் இப்போ லீவில் இருக்கிறதுனால கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு இருக்கணும். ஏன் ஹெல்ப்புக்கு யார் இருப்பா தெரில, பசங்க சின்ன பிள்ளைங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுங்க சரிப்பட்டு வராது. இது வேறு எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச ஐடியா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா சப்போர்ட்டிவ்க்கும் நான் வந்து thank பண்ணிக்கிறேன். நம்ம நித்திஸ்ரீயோட டெவலப்மெண்ட்டுங்கிறது நீங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம், என்னோடய உடம்பு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு முக்கிய காரணமும் அவள் தான். எல்லாமே எனக்குன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஜூன் சொல்லு, நான் எப்படி இருந்தாலுமே நான் என்னை சமாளிச்சுப்பேன்.
2
ஆனால் எனக்கு பின்னால் இவங்களை கவனிக்கணும் அப்படிங்கும்போது தான் அது கொஞ்சம் தடுமாட்டமாக யோசிக்க வேண்டியது இருக்குது. அதனால் நான் அப்போ ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஜூன் அது அப்படி தான் வரும், மேலே சுழிச்சு வரும்.
Yeah.
அதனால் அந்த கடவுளுக்கு கொஞ்சம் கருணை காமிச்சாருன்னா பரவாயில்ல, எந்த ப்ராப்ளமும் நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லுவார். சொல்லணும். இன்னொரு தடவை போய் ஸ்கேன்லாம் எடுக்க முடியாது. இந்த பெயின்லாம் குறைஞ்சி நான் எப்பயும் போல் நார்மலாக வரணும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச ப்ரே பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம நிச்சயஸ்ரீயாக எல்லோரும் ப்ரே பண்ணிக்கிறீங்க, அவளுக்காக வேண்டிக்கங்க. ஏன்னா நான் மட்டுமே அம்மாவாக இருந்து என்னால் சமாளிக்க முடியல. அவர் சகோதரிகள் நிறைய பேர் இருக்கீங்க, அண்ணன் இருக்கீங்க, தம்பி இருக்கீங்க. அதே மாதிரி அம்மாக்களாக இருந்து அவளுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையும் கொடுங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைங்கிறது எப்பயுமே அது ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால் எனக்காகவும் கொஞ்சம் வேண்டிக்கோங்க. Thank you for வாட்சிங். நித்யா, ஹாய்.
பாட்டி.